ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா athurusam maavu எப்படி தயாரிக்குதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெல்லத்தோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ வெல்லத்துக்கு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு நல்லா பாவு காய்ச்சணும். பாவு பதம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒரு தட்டில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த பாவை ஊற்றினா நல்லா உருண்டுட்டு வரும் அதிரசம். அப்படி கை வச்சு பார்த்தோம்னா நல்லா மாவு வந்து உருண்டுட்டு வந்துடுச்சுன்னா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அஞ்சு கிலோ வெல்லத்துக்கு நாங்கள் ஏழு கிலோ அரிசி போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் அரிசி வந்து படியில் தான் அளந்து போடுவாங்க. அஞ்சு கிலோ வெல்லத்துக்கு அஞ்சு படி அரிசி போடுவாங்க. ஒரு படி வந்து ஒன்றரை கிலோ கணக்கு. ஸோ அதனால் அஞ்சு கிலோ அரிசிக்கு அஞ்சு படி அரிசி போட்டிருக்கு. அஞ்சு கிலோ வெல்லத்துக்கு அஞ்சு படி அரிசி போட்டிருக்காங்க. நூறு கிராமு சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி போட்டிருக்காங்க. இது நல்லா கிண்டினதுக்கப்புறம் மாவு போட்டு நல்லா கட்டிப்படாமல் கிண்டி ஒரு நாள் முச்சோட்டு நைட்டு வேடு கட்டி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் தண்ணி லைட்டாக ஊற்றி பிணைஞ்சி எப்பயும் போல் ரெகுலராக அதிரசம் போட்டுருவோம். எங்கள் வீட்டில் எப்பயுமே மாவு ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நாங்கள் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் எப்பயுமே வந்து அத்தா அம்மா ரெண்டு பேர் மட்டும்தான் ரெகுலர் வியாபாரத்துக்கு போட்டுட்ருப்பாங்க. ஒரு பெரிய அளவு கல்யாண ஆர்ட்ரு அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்துடுது, அப்படி இல்லைன்னா தீபாவளி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு பேரை நாங்கள் வேலைக்கு வச்சுருப்போம். இல்லைன்னா எப்பயும் போல் நாங்கள் அத்தா அம்மா மட்டும்தான் இதை நாங்கள் ரெகுலராகவே பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். எங்ககிட்ட அதிரசம் வந்து அஞ்சு ரூபா சைஸ்லேருந்து இருபது ரூபா சைஸ் முடிய கிடைக்கும். மாவாவும் நாங்கள் கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களை ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக ஆக்கும். ஸோ இது எங்களுக்கு இந்த வீடியோவால் எங் ஒரு நாலு பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். Thank you friends.